ஏதாவது சமணர்கள்லாம் இருந்திருப்பாங்களா? பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்குது. வாவ், பாருங்களேன், ஏரி இந்த மலைக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஞானமலை முருகர் கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மலைக்கு மேலே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் பின்னாடி இருக்குது. இங்கே முருகருடைய பாதமும் மயிலுடைய கால் பாதமும் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஞானமலை முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உலகத்திலே முருகருடைய பாதம் இங்கே மட்டும் தான் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் கோவிந்தச்சேரின்ற ஒரு அழகான கிராமத்தில் தாங்க இருக்குது. இந்த கோயிலை பற்றியான முழு விவரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க போது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ இந்த கோயிலுடைய மலை அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். பாருங்கள், கரெக்டாக ஒரு 5 மணி ஆகுது. இதுதான் உள்ளே நுழைஞ்சு போகிற ஆச்சு. இந்த பக்கமாக போனால் வண்டியிலையும் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம நடந்தே போகலாம். இங்கே சாமி இங்கே வழிபட்டுருக்காங்க. இங்கே மலைக்கு அடிவாரத்துலேயே பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது. ஆஞ்சநேயர் இருக்கார், நவகிரகங்கள், சிவன் கோவில். பாருங்க, இதான் ஆச்சு. இப்படி தான் மலைக்கு மேலே போனோம். முருகர், வள்ளி தெய்வானை. ஒரு சின்ன மலைக்கு மேலே தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே தொடர்ந்து போகலாம். கீழே விநாயகர் இதெல்லாம் பாருங்கள். இங்கெல்லாம் இந்த இதெல்லாம் வச்சு வழிபட்டு இருக்காங்க. பெருமாள். ஏதாவது சமணர்கள்லாம் இருந்திருப்பாங்களா? பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்குது. முகம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மலைக்கு அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இங்கே தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் இருக்குது. ஞானமலை ஞான சித்தி கணபதி விநாயகர். ஸோ இப்போது வெயில் சீசன்றதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலையை பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள்லாம் ஃபுல்லாக காஞ்சிட்டு இருக்குது. இலைகள்லாம் ஃபுல்லாக கொட்டிட்டு இருக்குது. செம்மையாக இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், ஸ்டெப்ஸு கொஞ்சம் நெட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருக்காங்க. ஒன்றும் இல்லை தலைவர். இங்கே விநாயகர் இருக்கார் பாருங்கள். அங்கே ஒரு விநாயகர். ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தாங்க தொடங்குது. நடு நடுவில் கொஞ்சம் இது வச்சுருக்காங்க, நிழல் கூட மாதிரி. பரவாயில்ல. வெயிலுக்கு ஃபுல்லாக மழையே பாருங்கள், காஞ்சி ஃபுல்லாக இதாகிட்டு இருக்கு. ஆனால் செம்ம ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க.
ஏறி போகிறதுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்காது. கொஞ்சம் தூரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 200 படிக்கட்டுக்குள்ளே தாங்க இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மலை சின்ன மலை தான், வேறு லெவலில் இருக்குது. ஈவினிங் டைமில் வந்திருக்கோம் இப்போ நம்ம. அதனால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெயில் டைமில் வந்திருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். அதாவது உலகத்திலே பார்த்தீங்கன்னா முருகனுடைய பாதம் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் தான் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. ஞானமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். மற்றதெல்லாம் மேலே அப்படியே போய் பார்க்கலாங்க. ஓகேங்களா? என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்ட்டு. இதுதான் அந்த நிழல் கூட மாதிரி போட்டிருக்காங்க. பின்னாடி பாருங்கள், அந்த இடத்துல ஏரி இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் மேலேருந்து பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும். அதெல்லாம் மேலே போய் பார்க்கலாம். இந்த ஒரு 200 ஒரு 300க்குள்ளே தான் இருக்கும்னு எனக்கு கரெக்டாக எவ்வளோ படி தெரியல. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. வாவ், இங்கேருந்து பாருங்களேன், வியூ செம்மையாக இருக்குங்க. பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது. காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல ஸ்டெப்ஸு. வாங்க போகலாம் அப்படியே மேலே ஏறி. வாவ், பாருங்களேன் ஏரி இந்த மலைக்கு பக்கத்துலேயே இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஏரி செம்மையாக இருக்குல்ல. செம்ம அழகாக இருக்குங்க ஊர். இங்கே ரைட் சைடில் பாருங்கள், மலை ஏறி வந்துட்டோம். இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். வாங்க போய் பார்க்கலாம் கிட்ட. இதுதான் அந்த ஒரு பெரிய மண்டபம். அருணகிரிநாதர் யோகானுபூதி மண்டபம். ஒரு நிழல் மண்டபம் மாதிரி இருக்குது. இங்கே தட்சிணாமூர்த்திங்க. அற்புதம், செம்ம செம்ம ஃபீலாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு வச்சுங்க, வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி மலைகள்லாம் வந்தீங்கன்னு வச்சுங்க, செம்மையாக இருக்கும். ரிலாக்ஸாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு போகலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம வந்த வழி பேக் சைடில் இந்த பக்கம் தான் ரோடு போட்டுருக்காங்க போல இருக்குது. மண் ரோடு மாதிரி தாங்க இருக்குது. இங்கே தெரியுது பார்த்தீங்களா? அதாவது இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து மடி மேலே வந்து அமர வச்சுருக்காருங்க வள்ளியை. அதாவது பார்த்தீங்கன்னா இடது பக்கம் இந்த கோயிலில் அது மாதிரி தான் இருப்பாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயாச்சும் இருக்காங்களான்னு தெரியல. மடியில் அமர வச்ச மாதிரி வள்ளியை. இங்கே அப்படியே லைட்டாக இது போட்டிருக்காங்க, சிமெண்ட். சின்ன சின்ன ஸ்டெப்பாக தான் இருக்குது. ஏறி போயிடலாம். ஞான சரஸ்வதி, சரஸ்வதி இப்படி ஏறி வந்தோம். ஞான சரஸ்வதி ஆலயம். அப்படியே போனால் இங்கே ஒரு ஷீட்டு மாதிரி போட்டிருக்காங்க, நிழல் கூட மாதிரி. ஃபுல்லாக காஞ்சிட்டு இருக்குங்க வெயிலுக்கு. பாருங்கள் மலை மரம்லாம். ஞானமலை முருகர் கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மலைக்கு மேலே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் பின்னாடி இருக்குது. இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூலாம் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு இந்த மலையை சுற்றியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இயற்கை எழில் கொஞ்சம் அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சோளிங்கருங்க நரசிம்மர், யோக நரசிம்மர் கோயில் இருக்குது. அந்த மலை தான் தெரியுது. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக தெரியுது பாருங்கள் மலை. அதுதாங்க யோக நரசிம்மர் கோவில் அங்கே இருக்குது. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. செம வேறு லெவலில் இருக்கும் கோவில். மலைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு நான் ஒரு 750 படிக்கட்டு இருக்கும். இப்போ ரோப் கார்லாம் போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நானும் போகல, தெரில, பார்க்கலாம் எப்போ அழைப்பு வருதுன்ட்டு. ஆல்ரெடி நம்ம போய் வீடியோ போட்டிருக்கோம். சரி வாங்க, செம்மையாக இருக்குங்க. இங்கே ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க, ஷீட் போட்டு பாதை நடந்து போகிற மாதிரி. பாருங்கள், இங்கே வியூவு, இந்த பக்கம் வியூவு ஃபுல்லாக வந்து செம்ம இயற்கைங்க. நிறைய விவசாய நிலங்க, ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது. செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கீழே ஒருத்தர் போனார், இன்னும் ஐயர் வந்து இன்னும் கோயில் திறக்கலன்னு சொன்னாங்க. எத்தனை மணிக்கு திறப்பாங்க தெரியல. நான் கூகுளில் தான் பார்த்தேன், 4 மணிக்கெல்லாம் கோயில் திறந்துடுவாங்க சொன்னாங்க.
நம்ம மலைக்கு மேலே ஏறி வரோம் பார்த்தீங்களா, இதுதாங்க ரோடு வந்து இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண் ரோடு மாதிரி தான் இருக்குது, ரஃப் மண். ஸோ ஏறி வர சேஃப்டியாக இருக்குமான்னு தெரியல. ரெண்டு கோவில் இருக்குது, ரைட்டில் ஒரு கோவில் இருக்குது, லெஃப்டில் ஒரு கோவில் இருக்குது. ஒருவேளை இப்போ புதுசாக கட்டின கோயில் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் இருக்குது பாருங்கள் ரைட்டில். பழைய கோயில் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஏதோ போட்டிருக்காங்க, இருங்க படித்து பார்க்கலாம். ஸோ gnanamalai மீது அமைக்க திருப்பணிக்காக ஜல்லி எம்சென்ட்டு வழங்கி திருப்பணியில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். கான்டாக்ட் நம்பர் அப்படியே இருக்குது, உங்களால் முடிஞ்ச டொனேஷன் வந்து பண்ணுங்கள், ஓகேங்களா. குரமகள் தழுவிய குமரன், இதுதான் புதிய கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இங்கே ஞானவேல் மண்டபம் இருக்குது. ஒருவேளை கல்யாணம்னா நடக்குது இந்த கோவிலில், அந்த மண்டபமாக தாங்க இருக்கும், ஓகேங்களா. கொடிமரம்லாம் உடஞ்சிருக்கு, என்னன்னு தெரியல. பலிபீடம், கோவில் பூட்டிகிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குங்க, அவ்வளோ நேச்சுரல் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இப்படியே போனால் பின்னாடி நம்ம முருகனுடைய பாதம் இருக்குது, அப்படி போகலாம். கீழே போனால் அங்கே கோவில் இருக்குது. சரி வாங்க இப்படியே போகலாம் கோவிலுக்கு. ஸோ வள்ளியை பார்த்தீங்கன்னா மடியில் அமர வச்சுருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா நரசிம்மர் பார்த்தீங்கன்னா லட்சுமி அம்மா வந்து மடியில் அமர வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. இது வந்து இப்போது கட்டினதுங்க கோவில். இது பழைய கோவில். இது கரெக்டாக டைம் ஆயிடுச்சு, 5:30 மணி 5:45 ஆகுது. கோயில் இன்னும் திறக்கலன்னு நினைக்கிறேன், யாருமே காணோம். பாருங்கள், ஞானவேல் மண்டபம் இங்கே, மிகப்பெரிய வேல், கொடிமரம், முருகர், வள்ளி தெய்வானை, பலிபீடம், மயில். கோயில் பூட்டிகிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் அந்த கேப்பில் வந்து தெரிகிறாங்க முருகர். நான் மட்டும் தரிசனம் பண்ணிக்கிறேங்க, ஓகேங்களா. நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் தரிசனம் பண்ணுங்கள்.
கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். இந்த பக்கம் போனால் ஏரி பாருங்கள். அடா அடா அடா, என்ன அழகாக இருக்குங்க. பக்கத்தில் இருக்குது, பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருக்குது ஏரி. வேறு லெவலில் இருக்குது. காற்று நல்லா சும்மா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு வருதுங்க. ஸோ இவ்வளோ நேரம் பாட்டு போட்டுருந்தாங்க. அதாவது டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டைம் கடிகாரம் பாட்டு ஓடிந்துச்சு சாமி இது, அதனால் எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், இங்கே உள்ளதான் முருகர் இருக்கார். முருகர் வள்ளி தெய்வானை விமானம். இங்கே பார்த்தீங்கன்னா அருணகிரியாருக்கு அருளிய குரமகள் தழுவிய குமரன் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இங்கே வேப்ப மரங்க, செம்மையாக இருக்குது கோவில். இந்த பக்கம் அப்படியே நம்ம ரசிச்சுட்டே வரலாம். பின்னாடி பேக்ரவுண்டு ஏரி. இப்போ அப்படியே ஒரு 10 ஸ்டெப்ஸுக்குள்ளே இருக்குது, 10-15 ஸ்டெப்ஸுக்குள்ளே. பேக் சைடில் தான் பார்த்தீங்கன்னா சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முருகருடைய காலடி பாதம் இருக்குது. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். செம வேறு லெவலில் இருக்குங்க. பின்னாடி இருக்க ஏரி செம காற்று, பீஸ்ஃபுல்லாக இருக்குது மைண்டு. அங்கே இப்போ தான் வந்தாங்க, 6 மணி ஆகுது. பூசாரி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தாங்க. பின்னாடி போங்க, பூட்டிகிட்டு இருக்கான்னு கேட்டோம். இல்லை ஓப்பனில் தான் இருக்கும், போங்க அப்படின்னாங்க. யாருமே இல்லைங்க, காலியாக இருக்குது. யாருமே இல்லைங்க ஜனம். இப்போ இந்த மலையில் நாங்கள், அதுக்கப்புறம் இவர் மட்டும்தான் இருக்கார், பூசாரி மட்டும்தான். இங்கே நவகிரக சன்னதிங்க, 9 நவகிரகங்கள். வாவ், வாங்களேன், பேக்கில் சன் செட் ஆக போகுதுங்க. செம்மையாக இருக்குது, பார்க்கலாம், வேறு லெவலில் இருக்குது. இங்கே தான் சித்தருடைய ஜீவசமாதி. இங்கே அவருக்கான நந்தீஸ்வரர், ஞானகிரீஸ்வரர், ஞான பூங்கோதை, ஞானவெளி சித்தர் அருட்சமாதி.
ஜீவசமாதி அடைஞ்சு சிவலிங்கமாக பார்த்தீங்கன்னா காட்சியளிக்கிறாரு. ஞான விநாயகர் இங்கே பக்கத்தில் பாருங்கள், ஞான சுப்பிரமணியர். உள்ளே வந்து ஞான பூங்கோதை. சித்தருடைய ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு இங்கே பின்னாடி வந்தால் ஞானமலை முருகன் திருவடி பூங்கோயில். அதாவது இது தியான மண்டபம்ங்க. இங்கே முருகருடைய பாதமும் மயிலுடைய கால் பாதமும் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வச்சுருக்காங்க, திருவடி பூங்கோயில்ன்ட்டு. இங்கே தியானம் பண்ணுறவங்களுக்கு அதோடைய ப்ரெசன்ஸ், முருகருடைய பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பெறணும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து தியான மண்டபம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அற்புதம். திருமுருகன் திருப்பாதம் பதிந்த திருவடி பூங்கோயில் தியான மண்டபம். இங்கே பாதம் இருக்குது. இதை நம்ம தொட்டு வணங்க முடியாது அவருடைய பாதத்தை. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வரும் பக்தர்கள் முருகருடைய பாதத்தை தொட்டு வணங்கணும், அதோடைய ப்ரெசன்ஸ் வந்து பெறணும். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே அந்த பாதத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே மயிலுடைய பாதமும் இருக்குது, முருகருடைய கால் பாதமும் இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே முருகருடைய கால் பாதம், இங்கே மயிலுடைய கால் பாதங்க. இங்கே வந்து தியானம் பண்ணிங்கன்னா அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து கிடைக்குங்க. இங்கே ஃபுல்லாக வந்து தொடாத மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டு இது பண்ணியிருக்காங்க, வலைலாம் போட்டு. அதனால தான் அங்கே இது பண்ணி வச்சுருக்காங்க. பக்தர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசன்ஸ் வந்து பெறணும், தொட்டு தொட்டு வணங்கணுன்றதுனால. அற்புதமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துடுங்க. குரமகள் தழுவிய குமரன் ஞான பண்டிதர் தரிசனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருந்ததுங்க. ஸோ சாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்துட்டேங்க. அதாவது பழைய கோயில் பார்த்தீங்களா, அந்த கோயில் பார்த்தீங்கன்னா 14வது நூற்றாண்டில் காளிங்கராயர் மன்னர் அவரால் கட்டப்பட்டது. vallimalai இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வள்ளியுடைய தாய் வீடு. அதாவது vallimalai, அதுக்கப்புறம் இந்த gnanamalai, thiruthani மூணும் பார்த்தீங்கன்னா அந்த முக்கோண வடிவில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் முக்கோண லொக்கேஷனில் இருக்குங்க இந்த மூணு கோயிலும். அது மட்டும் இல்லாமல் வள்ளியுடைய தாய் வீடு vallimalai, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வள்ளியை இங்கே தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காருங்க முருகன். அவ்வளோ சிறப்புகள் உடைய கோவில் இது, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அனைவரும் வந்து இங்கே தரிசனம் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வாங்க. அது இல்லாமல் ஞானவெளி சித்தர் அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சாமியுடைய பாதம், அதாவது முருகருடைய கால் பதிப்புன்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியான மண்டபமாக இது பண்ணியிருக்காங்க. அவருடைய ப்ரெசன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தியானம் பண்ணி பார்த்தீங்கன்னா பெறணும் அப்படின்றதுனால இந்த மலைக்கு ஏன் ஞான மலை பேர் வந்தது பார்த்தீங்கன்னா, சாமியுடைய பாதம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சரணாகதி அடைஞ்ச ஞானம் அடைஞ்சவங்க தான் அருணகிரிநாதரும் ஞானவெளி சித்தரும் சொல்கிறாங்க. இந்த மலைக்கு ஏன் gnanamalai பேர் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில கல்வெட்டு குறிப்புகளை வச்சு இது பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடல் பெற்ற மலைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க தரிசனம்லாம். நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க, ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.